தூங்க கரிமுகத்து விநாயகனே, இங்கே நான் பேச நல்ல தமிழ் வார்த்தை நான்கினைத்தா. உங்கள் முன்னால் அறிவுரை சொல்ல நான் அறிஞனும் இல்லை, நல்ல கவிதைகள் சொல்ல நான் கவிஞனும் இல்லை, புத்திகள் சொல்ல நான் புலவனும் இல்லை. இந்த பள்ளியில் படிக்கும் இரண்டு குழந்தைகளின் தாய், அவ்வளவுதான். என்னை இந்த பள்ளி ஆண்டு விழாவிலே பேச வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஏனைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நன்றி. ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றார் வள்ளுவர். ஆம், ஒரு குழந்தையை பத்து மாதம் சுமந்து உலகின் மிக பெரிய வலியான பிரசவ வலியை தாங்கி நொந்து குழைந்து இழைந்து ஒரு பெற்ற குழந்தையை பெற்ற மகிழ்ச்சியை காட்டிலும் அந்த தாய் பெருமகிழ்ச்சி அடைவது அந்த குழந்தை வளர்ந்து படித்து பட்டம் பெற்று சான்றோன் என பிறர் சொல்லும் நாளில்தான். என் அன்பான குழந்தைகளே, உங்கள் பெற்றோர்கள் உங்களுக்கு நோட்டு, புத்தகம், ஜாம்பிரி பாக்ஸ் என நீங்கள் கேட்டதையெல்லாம் வாங்கி தந்து உங்களை பள்ளிக்கு அனுப்புவது படிக்கத்தான். நாங்கள் உங்களிடம் எதிர்பார்ப்பது நல்ல குழந்தை நல்ல படிக்கிறான் என உங்கள் ஆசிரியர் சொல்லும் ஒரே ஒரு வார்த்தையைத்தான். ஆகவே எனது அன்பு குழந்தைகளே, கல்வியில் கண்ணாயிருங்கள், கஷ்டப்பட்டு படிக்காதீர்கள், இஷ்டப்பட்டு படியுங்கள். இப்பொழுது உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, நன்றாக தூங்கலாம். நன்றாக தூங்கலாம் என்று நன்றாக தூங்கி விடாதீர்கள். தூங்கும் போது நிறைய கனவு காணலாம். உங்கள் எதிர்காலம் குறித்து கனவு காணுங்கள், திட்டமிடுங்கள். இன்னொரு அப்துல் கலாமாக வளர்வதாக கனவு காணுங்கள், இன்னொரு விராட் கோலியாக வளர்வதாக கனவு காணுங்கள், இன்னொரு கல்பனா சாவ்லாவாக, இன்னொரு அம்பானியாக, ஒரு ஐஏஎஸ் ஆக, ஒரு ஐபிஎஸ் ஆக கனவு காணுங்கள். அதிகமாக கனவு காணுங்கள், அதைவிட அதிகமாக உழையுங்கள். அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளே, ஆட்டோ ஓட்டும் உங்கள் அப்பா, கூலி வேலை செய்யும் உங்கள் அப்பா, விவசாயம் செய்யும் உங்கள் அப்பா, கொத்த வேலை செய்யும் உங்கள் அப்பா, அவர்கள் படும் துயரங்களை உங்களை வளர்த்து ஆளாக்க அவர்கள் படும் சிரமங்களை நினைத்து பாருங்கள். அவர்களது ஒரே நம்பிக்கை நீங்கள் தான். நீங்கள் வளர்ந்து படித்து பெரியவன் ஆனதும் இதை மட்டும் நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். எனக்காக அல்லும் பகலும் பாடுபட்ட எனது அப்பா அம்மாவை வசதியாக எந்த குறையுமின்றி வாழ வைப்பேன் என உங்கள் சாமி படம் முன்பு சத்தியம் செய்து கொள்ளுங்கள்.
வளரும் போது குழந்தைகளின் மகிழ்ச்சியே பெரியோரின் மகிழ்ச்சி, வளர்ந்த பிறகு பெற்றோரின் மகிழ்ச்சியே குழந்தைகளின் மகிழ்ச்சி. அன்புள்ள பெற்றோர்களே, அப்பா அம்மாக்களே, நீங்கள் உங்கள் குழந்தைகளுடன் அதிக நேரம் செலவிடுங்கள். டிவி சீரியல்கள் பார்க்காதீர்கள், செய்திகளை பாருங்கள். தினசரி நாளிதழ்களை வாங்கி வந்து உங்கள் குழந்தைகளின் காதில் விழும்படி சத்தமாக படியுங்கள். அமங்கலமாகவோ தவறான வார்த்தைகளையோ உங்கள் குழந்தைகள் முன்பு பேசாதீர்கள். அது பசுமரத்தாணி போல் அவர்கள் மனதில் பதிந்துவிடும். அவர்கள் பச்சை குழந்தைகள். குழந்தைகளிடம் குழந்தைகளாக இருங்கள். அவர்களை படி படி என்று அவர்கள் மூளைகளில் புத்தகங்களை திணிக்காதீர்கள், மூளையை கொளுத்தாதீர்கள். அறிவு என்பது தீபம், அதை ஏற்றுங்கள். அன்புள்ள அம்மாக்களே, என் குழந்தை மக்கு, என் குழந்தை படிக்கவே மாட்டான், என் குழந்தை அவன் அப்பா மாதிரி, அவனுக்கு படிப்பு வராது என எதிர்மறையாக பேசாதீர்கள். குயில் கருப்பு, அதன் குரல் இனிமை. மயில் குரல் கருப்பு, அதன் ஆடல் அழகு. பாடத் தெரியாத மயிலுக்கு ஆடத் தெரியும், ஆடத் தெரியாத குயிலுக்கு பாடத் தெரியும். உங்கள் குழந்தைகளிடம் ஏதோ திறமை இருக்கும், அதனை கண்டுபிடியுங்கள். அன்புள்ள பெற்றோர்களே, உங்கள் குழந்தையின் உடலை வைத்து அவர்களின் திறமையை கணிக்காதீர்கள். உள்ளத்தை தோண்டி திறமையை கண்டுபிடியுங்கள். உலகிலேயே அதிவேகமாக ஓடும் ஒலிம்பிக் வீரர் உசேன் போல்டுக்கு ஒரு கால் கொஞ்சம் உயரம் குறைவு. பள்ளியில் மக்கு மாணவன் என விரட்டிய ஜஸ்டினிடம் அவர்கள் பெற்றோர் சொன்னார்களாம், மகனே, உனக்கு கல்வி படிப்பிக்கும் அறிவு அந்த ஆசிரியர்களிடம் இல்லை. அந்த மக்கு மாணவன் தான் பெற்றோர்களின் நம்பிக்கையில் அறிவியலின் தந்தையாக விளங்கினான், கண்டுபிடிப்புகளின் சுரங்கமாக விளங்கினான். வகுப்பில் பஸ்ட் ரேங்க் எடுத்த மாணவன் மைக்ரோசாப்ட் நிறுவனத்தில் ஒரு சம்பளம் வாங்கும் தொழிலாளி. வகுப்பில் சுமார் மாணவன் பில்கேட்ஸ் மைக்ரோசாப்டில் உலகில் நம்பர் ஒன் கோடீஸ்வர முதலாளி. பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் வாங்கும் மதிப்பெண்களை விட மரியாதைக்குரியவை கைத்தட்டல்கள். உங்கள் கை குழந்தைக்கு காம்ப்ளன் ஹார்லிக்ஸ் கொடுத்து வளர்ப்பதை போல கை தட்டல்களை கொடுத்து வளருங்கள். காம்ப்ளன் ஹார்லிக்ஸ் உடலுக்கு நல்லது, கை தட்டல்கள் உள்ளத்திற்கு நல்லது. மாதா பிதா குரு தெய்வம், அப்பா அம்மாக்கள் தான் குழந்தையின் முதல் ஆசிரியர்கள். உங்கள் குழந்தையை அடிக்கடி பாராட்டுங்கள். அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டுவதை விட அவர்கள் செய்யும் நல்ல விஷயங்களை பாராட்டுங்கள். கண்டிப்பாக அவர்களிடம் நல்ல விஷயங்கள் இருக்கும். சோலைவனத்தில் தண்ணீர் இருக்கும், பாலைவனத்தில் பெட்ரோல் இருக்கும். எதுவும் இல்லாமல் எதுவும் இல்லை. நாளை நமது பள்ளி ஆண்டு விழாவிலே நமது குழந்தைகள் சிறப்பு விருந்தினராக வர வேண்டும். அதை பார்த்து எனது பள்ளி மாணவன் என இந்த பள்ளி அவனை பாராட்ட வேண்டும். அதற்கு பெற்றோர்களோடு ஆசிரியர்களோடு பெற்றோர்களாகிய நாமும் உழைப்போம், நினைப்போம். நல்ல தமிழில் நான்கு வார்த்தை பேச வாய்ப்பு தந்த உங்களுக்கும் கேட்டிருந்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am. Thank you for your speech. Once again, we thanks a lot.